அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்றிற்கான முக்கிய வினா விடை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொழிகிற என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் தருகின்ற. இரண்டாவது கேள்வி, அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்று பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். விரதம் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் நோன்பு. காந்திய கவிஞன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் பாடல்களில் கீழ்காண்டவற்றுள் எவை தவறானவை? விடை பாண்டியன் பரிசு. நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன? வழி. முகிலினும் புகழ் படைத்த உபகாரி கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல வாழ்ந்தவன் வரலாறு என்று பாடியவர் யார்? விடை உடுமலை நாராயணகவி. பகைவரை வென்றதை பற்றி பாடும் இலக்கியம் எது? விடை பரணி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் யார்? விடை குமணவள்ளல். உபகாரி என்ற சொல்லின் பொருள் என்ன? வள்ளல். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை உடுமலை நாராயணகவி. தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது எது? விடை மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் டேஷ் நிலை ஆகும். விடை இரண்டாம் நிலை. மனிதர்களின் சிந்தனைகள் காலம் கடந்து வாழ்வதற்கு காரணமானது எது? விடை எழுத்து மொழி. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எது? விடை பேச்சு மொழி. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என மொழியை பற்றி கூறியவர் யார்? விடை மு. வரதராசனார். இடத்திற்கு இடம், மனிதனின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும் ஒரு மொழியின் வெவ்வேறு வடிவங்களை டேஷ் என்பர். விடை வட்டார மொழி. கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற டேஷ் மொழியாகும். விடை கிளைமொழி. பேச்சு மொழிக்கு நாம் தரித்த வரி வடிவம் எது? விடை எழுத்து மொழி. இலக்கிய வழக்கு என்று அழைக்கப்படுவது எது? விடை எழுத்து மொழி. உலக வழக்கு என்று அழைக்கப்படுவது எது? விடை தமிழின் தொன்மை தமிழ் மொழியின் சிறப்பு பேச்சு மொழி. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருப்பதால் அஃது டேஷ் மொழியாகும். இரட்டை வழக்கு மொழி. திருத்தமான இலக்கிய நடையில் அமையும் மொழி? விடை எழுத்து மொழி. கேட்டல், பேசுதல் மற்றும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு அறிமுகமாகும் மொழி எது? விடை தாய்மொழி.
பிறமொழிச் சொற்கள் மிகுதியாக காணப்படும் மொழி எது? விடை பேச்சு மொழி. இரட்டை வழக்கு மொழி என்று அழைக்கப்படும் மொழி ஏது? விடை தமிழ்மொழி. தமிழ் எழுத்து எத்தனை வகைப்படும்? விடை 2. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? விடை 30. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை 10. குற்றியலுகரம் பிரித்தெழுத கிடைப்பது? விடை குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிப்பதை டேஷ் என்பர். விடை முற்றியலுகரம். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? விடை 6. தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஷ் குற்றியலுகரம் எனப்படும். விடை நெடில் தொடர் குற்றியலுகரம். ஈரெழுத்து சொற்களாக மட்டும் அமையும் குற்றியலுகரம் எது? விடை நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆய்த எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஆய்த தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். விடை உயிர்த்தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். விடை வன்தொடர் குற்றியலுகரம். மெல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். விடை மென்தொடர் குற்றியலுகரம். சில எழுத்துக்கள் சில இடங்களில் தமக்குரிய கால அளவை விட குறைவாக ஒலிக்கும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை குறுக்கங்கள். ஐ, கை, பை என ஐகார எழுத்து தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய டேஷ் மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. விடை 2 மாத்திரை. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? விடை 1.5 மாத்திரை. ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? விடை 1 மாத்திரை. வலம் வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து டேஷ் அளவில் ஒலிக்கிறது. விடை கால் மாத்திரை. முள் பிளஸ் தீது சேர்த்து எழுதுக. விடை முள்றீது. கல் பிளஸ் தீது சேர்த்து எழுதுக. கற்றீது. பால் எத்தனை வகைப்படும்? விடை 5. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை டேஷ் என்பர். விடை வழக்கு. வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை 2. கீழ்கண்டவற்றுள் முதற்பொலிக்கு எடுத்துக்காட்டு எது? விடை மயல். ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது டேஷ் வழக்கு ஆகும். விடை இயல்பு. எலொக்யூஷன் சரியான தமிழ்ச்சொல் காண்க. விடை பேச்சாற்றல்.
இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை 3. சொற்களின் முன்பின் பகுதிகள் இடமாறி வருவதை குறிப்பது எது? விடை இலக்கண போலி. இலக்கண நெறியிலிருந்து பிறந்தது சிதைந்தது வழங்கும் சொற்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? விடை மரூஉ. பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியான வேறு சொற்களால் கூறுவது டேஷ் ஆகும்.
விடை தகுதி வழக்கு. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை 3. பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது டேஷ் ஆகும். இடக்கரடக்கல். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல். விடை இடக்கரடக்கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல். விடை குழூஉக்குறி. சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஓரெழுத்துக்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது டேஷ் எனப்படும். விடை போலி. போலி எத்தனை வகைப்படும்? விடை 3. சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது. விடை முதற்போலி. சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது. விடை இடைப்போலி. சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது. விடை கடைப்போலி. ஒரு சொல்லின் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபடாமல் பொருள் மாறாமல் இருப்பது டேஷ் எனப்படும். விடை முற்றுப்போலி. காடு என்னும் கவிதை ஆசிரியர் யார்? விடை சுரதா. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே என்று காட்டினை பற்றி கவிதை எழுதியவர் யார்? விடை சுரதா. அதிமதுரம் பொருள் தருக. விடை மிகுந்த சுவை. சுரதா அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை ராசகோபாலன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக் கொண்டவர் யார்? சுரதா. கவிஞன் சுரதா உவமைக் கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் என்பதால் அவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? விடை உவமைக் கவிஞர். கீழ்க்கண்ட நூல்களில் எவை சுரதா இயற்றிய நூல்கள் அல்ல? விடை தேன்கண்ணம். கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் பாடல் வகை. விடை கிளிக்கண்ணி. நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறனுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே என்று பாடியவர் யார்? விடை பாரதியார்.
எனக்கு போக மனமில்லை என்று என்மன வெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் குன்றுகளின் நடுவே மாமலை போல என்று மரத்தை பற்றிய கவிதை எழுதியவர் யார்? விடை ராஜமார்த்தாண்டம். ராஜமார்த்தாண்டன் நடத்திய சிற்றிதழின் பெயர் என்ன? விடை கொல்லிப்பாவை. தமிழ்நாட்டில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம்? விடை முண்டந்துறை. உலகில் எத்தனை வகையான யானைகள் உள்ளன? விடை 2. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம்? விடை மேட்டுப்பாளையம். தனித்து வாழும் தன்மையுடைய விலங்கு எது? விடை புலி. தனக்கென உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடாத விலங்கு எது? விடை புலி. இந்தியாவில் கிர் சரணாலயம் அமைந்துள்ள இடம் எது? விடை குஜராத். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? விடை தந்தம். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? விடை புலி. எல்லா வகை மான்களிலும் அழகில் சிறந்த மான் வகை எது? விடை புள்ளிமான். இந்தியாவில் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஜாதவ் பயேங். ஜாதவ் பயேங் அவர்களுக்கு எந்த ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இந்திய வனமகன் என்ற பட்டத்தை வழங்கியது? விடை 2012. ஜாதவ் பயேங் அவர்களுக்கு இந்திய அரசு 2015இல் வழங்கிய விருது? விடை பத்மஸ்ரீ விருது. அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றுபவர் யார்? விடை ஔவையார். தமிழ் நூல்களில் டேஷ் என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள் ஆகும். விடை திரு. திருக்குறள் எத்தனை பகுப்புகளை கொண்டது? விடை 3. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை 38. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை 70. இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை 25. வாய்மை எனப்படுவது என்ன? தீங்கு தராத சொற்களை பேசுதல். யாருடைய செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும்? விடை பொறாமை உள்ளவன் செல்வம். வினையால் வினையாகிக் கோடல் நனைவுகள் யானையால் யானையதற்று இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி? விடை உவமையணி. மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள் என்று கூறுபவர் யார்? விடை வள்ளுவர். யாண்டு உளனோ என வினாவுதி என்மகன் யாண்டு உள னாயினும் அறியேன் ஓரும் புலி சேர்த்து போகில் கல் அளை போல ஈன்ற வயரோ அதுவே தோன்றுவான் மாதோ போர்க்களத் தானே இப்பாடல் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் எது? விடை புறநானூறு. யாண்டு பொருள் தருக. விடை எங்கே. காவற்போண்டு என்பவர் யார்? விடை சங்ககால பெண் புலவர். கல் பிளஸ் அளை சேர்த்து எழுதுக. விடை கல்லளை.
விஸ்தாரம் என்பதன் பொருள் என்ன? விடை பெரும்பரப்பு. பரி என்னும் சொல்லின் பொருள் எது? விடை குதிரை. கமுகு என்பதன் பொருள் என்ன? விடை பாக்கு. வாரணம் என்பதன் பொருள் என்ன? விடை யானை. வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல் என்னும் நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்? விடை ந. வானமாமலை. பாஞ்சாலங்குறிச்சியில் நாயை விரட்டியடிப்பது எது? விடை முயல். தேசியம் உடல், தெய்வீகம் உயிர் எனக் கருதி மக்கள் தொண்டு செய்தவர்? விடை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு? விடை 1908 அக்டோபர் 30. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த மாவட்டம் எது? விடை ராமநாதபுரம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புலமை பெற்ற மொழி எது? விடை தமிழ், ஆங்கிலம். எந்த ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட பெருந்தலைவர் காமராசர் முன்வந்தார்? விடை 1936. விடுதலைப் போராட்ட காலத்தில் ஆங்கிலேய அரசு தமிழ்நாட்டில் மேடையில் பேசக்கூடாது என யாருக்கு வாய்ப்பூட்டுச் சட்டம் போட்டது? விடை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? விடை திரு. வி. க. வங்க சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வேண்டுகோளுக்கிணங்க நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மதுரைக்கு வருகை தந்த தினம்? 6/9/1939. விடுதலைக்கு பின் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழின் பெயர் என்ன? விடை நேதாஜி. பிரவசன கேசரி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? விடை முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் சாயல்குடி என்னும் ஊரில் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் எத்தனை மணி நேரம் உரையாற்றினார்? விடை 3 மணி நேரம். இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலைப் போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் யார்? விடை காமராசர். இவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை புகழ்ந்தவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையெனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் என்று பாராட்டியவர் யார்? விடை ராஜாஜி. எந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார்? விடை 1937. முத்துராமலிங்க தேவர் 1934ஆம் ஆண்டு மே 12, 13 ஆகிய தேதிகளில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எங்கு நடத்தினார்? விடை கமுதி.
பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு சரியான விலை கிடைக்கச் செய்தவர் யார்? விடை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் முத்துராமலிங்க தேவர் எந்த மாநிலத்தில் உள்ள தாமோ என்னும் நகரில் உள்ள இராணுவ சிறையில் அடைக்கப்பட்டார்? விடை மத்திய பிரதேசம். முத்துராமலிங்க தேவர் மறைந்த ஆண்டு? விடை 1963 அக்டோபர் 30. முத்துராமலிங்க தேவரின் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு? விடை 1995. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என கூறியவர் யார்? விடை திருவள்ளுவர். மதுரையில் தமிழ் சங்கம் அமைத்தவர் யார்? விடை பாண்டித்துரையார். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் என்று பாடியவர் யார்? விடை மகாகவி பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம் போல் வாழ்வு என்று மொழிபெயர்த்தவர் யார்? விடை சிதம்பரனார். சொல்லின் செல்வம் என்று போற்றப்படுபவர் யார்? விடை ஈராபி சேதுப்பிள்ளை. ஈராபி சேதுப்பிள்ளையின் எந்த நூலானது இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற முதல் நூலாகும்? விடை தமிழின்பம். நன்றி.